இந்தியால இன்கம் டாக்ஸே இல்லைன்னா என்ன ஆகும்? சும்மா யோசிச்சு பாருங்களேன். கேட்கவே சூப்பரா இருக்கு இல்லையா? சரி வாங்க, நிஜத்துல என்ன நடக்கும்னு கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம பிரதமர் திடீர்னு டிவில தோன்றி, நண்பர்களே, இன்னைக்கு ராத்திரியிலிருந்து இன்கம் டாக்ஸ் கிடையாதுன்னு அறிவிச்சா எப்படி இருக்கும்? அந்த ஒரு நொடியிலிருந்து நம்ம நாட்டுல என்னவெல்லாம் மாறும்? வாங்க, இந்த கற்பனையிலிருந்து தான் நம்மளோட தேடலையே ஆரம்பிக்க போறோம். இது ஏதோ நம்மளோட கற்பனைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நிஜமாலே சுப்பிரமணியம் சுவாமி மாதிரி சில பெரிய தலைவர்கள் நம்ம பொருளாதாரத்தை வேகமா வளர்க்கணும்னா இன்கம் டாக்ஸ எடுத்தே ஆகணும்னு ரொம்ப தீவிரமா வாதிட்டு வராங்க. அதனால நம்ம கேக்குற இந்த கேள்விக்கு இன்னும் முக்கியத்துவம் அதிகமாகுது. சரி, இந்த பெரிய கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில அடிப்படை விஷயங்களை நாம தெளிவுபடுத்திக்கலாம், ஓகேவா? அப்பதான் நம்ம பேச போறது உங்களுக்கு முழுசா கிறிஸ்டலா தெளிவா புரியும். பொதுவா அரசாங்கம் நம்ம கிட்ட இருந்து ரெண்டு விதமான வரிகளை வாங்குது. ஒன்னு நேரடி வரி, அதாவது டைரக்ட் டாக்ஸ். இதுல வர்றதுதான் இன்கம் டாக்ஸ், சொத்து வரி இதெல்லாம். இத நீங்க நேரடியா அரசாங்கத்துக்கே கட்டிடுவீங்க. இன்னொன்னு மறைமுக வரி, அதாவது இன்டைரக்ட் டாக்ஸ். இதுக்கு பெஸ்ட் உதாரணம் ஜிஎஸ்டி. நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க, கடைக்காரர்கிட்ட வரிய கொடுக்கறீங்க, அவர் அதை அரசாங்கத்துக்கு கட்டுறாரு. அவ்வளவுதான் வித்தியாசம். இந்தியால வெறும் ரெண்டோ மூணோ சதவீதம் பேர் தான் வரி கட்டுறாங்கன்னு ஒரு பேச்சு அடிக்கடி அடிபடும். ஆனா அது ஒரு கட்டுக்கதை, அது உண்மையே கிடையாது. நீங்க ஒரு சின்ன பிஸ்கட் பாக்கெட் வாங்கினா கூட அதுக்கு ஜிஎஸ்டி கட்டுறீங்க இல்லையா? அப்படின்னா நீங்களும் ஒரு வரி செலுத்துபவர் தான். இத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த ரெண்டு மூணு சதவீதம் கணக்கு எங்கிருந்து வந்துச்சு? அது வருமான வரியை மட்டும் குறிக்குது. உண்மைய சொல்ல போனா நம்ம நாட்டு மக்கள் தொகையில வெறும் ஒரு சதவீதம் பேர் தான் வருமான வரி கட்டுறாங்க. இதுக்கு காரணம் வரி ஏய்ப்பு மட்டும்னு நினைச்சிடாதீங்க. முக்கியமான காரணம் நம்ம நாட்டுல பெரும்பாலான மக்களோட வருமானம் வரி கட்ட வேண்டிய அளவுக்கு இன்னும் இல்லைங்கிறது தான்.
இதனால என்ன ஆகுதுன்னா, வருமான வரி கட்டுற அந்த சின்ன குரூப், குறிப்பா மாச சம்பளம் வாங்குறவங்க, தங்களை அரசாங்கம் சுரண்டுற மாதிரி உணர்றாங்க. ஏன்னா அவங்க வருமானத்தை மறைக்கவே முடியாது. சம்பளம் வர்றதுக்கு முன்னாடியே டிடிஎஸ்னு புடிச்சிடுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, விவசாய வருமானத்துக்கு வரி விலக்கு இருக்கிறதால கோடிக்கணக்குல சம்பாதிக்கிற சிலர் கூட ஒரு ரூபா கூட வரி கட்டாம இருக்க முடியுது.
சரி, இப்போ வருமான வரிய ரத்து செஞ்சா என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும்னு பாப்போம். இதுதான் ஜீரோ பர்சன்ட் டாக்ஸ் ஆதரிக்கிறவங்களோட கனவு உலகம். அவங்களோட முதல் வாதம் ரொம்ப சிம்பிள். இன்கம் டாக்ஸ் இல்லைன்னா நம்ம எல்லாரோடைய கையிலயும் அதிகமா பணம் இருக்கும் இல்லையா? அந்த பணத்தை நாம என்ன பண்ணுவோம்? ஒன்னு செலவு பண்ணுவோம், இல்லனா எங்கேயாவது முதலீடு செய்வோம். இப்படி செய்யும்போது பொருளாதாரத்துல பணப்புழக்கம் அதிகமாகி ஒட்டுமொத்த வளர்ச்சியும் வேகம் எடுக்கும். இது ஒரு பாசிட்டிவ் சைக்கிள் மாதிரி. ரெண்டாவது பெரிய வாதம் என்னன்னா, இது கருப்பு பணத்தையே ஒழிச்சிடுங்கிறது தான். யோசிச்சு பாருங்க, வருமான வரியே இல்லைன்னா மக்கள் எதுக்கு பணத்தை மறைக்க போறாங்க? அப்படி மறைச்சு வச்சிருக்கிற பணம் எல்லாமே பேங்கிங் சிஸ்டத்துக்குள்ள வந்துடும். இதனால பேங்க்ஸ்ல டெபாசிட் அதிகமாகி கடன் கொடுக்கறது சுலபமாகும். பொருளாதாரமும் இன்னும் வேகமா வளரும். கேக்கறதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லாதான் இருக்கு. ஆனா இந்த அருமையான திட்டத்துல ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஒளிஞ்சிருக்கு.
இப்போ நிஜ நிலைமை என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
அப்படியானா இதுல என்னதான் பிரச்சனை? ஏன் இத உடனே செய்ய முடியல?
இந்த சார்ட்டை பாருங்க. அரசாங்கத்தோட மொத்த வரி வருமானத்துல இன்கம் டாக்ஸ் மூலமா மட்டும் இருபத்தாறு புள்ளி நாலு சதவீதம் வருமானம் வருது. சுருக்கமா சொன்னா நாலுல ஒரு பங்கு. திடீர்னு இந்த வரியை நீக்கிட்டா இவ்வளவு பெரிய வருமான இழப்ப அரசாங்கம் எப்படி ஈடு செய்யும்? இதுதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய சவால். சரி, ஒருவேளை வருமான வரியே இல்லாத மத்த நாடுகள் இந்த பிரச்சனைய எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அங்கேருந்து நமக்கு ஏதாவது ஐடியா கிடைக்கலாம் இல்லையா?
உதாரணத்துக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அதாவது யுஏஇ எடுத்துக்கலாம். அங்க தனிநபர் வருமான வரி கிடையாது. ஆனா அவங்களோட முக்கிய வருமானமே எண்ணெய் வளத்திலிருந்து தான் வருது. அவங்க எண்ணெய் கம்பெனிகள் மேலயும் வெளிநாட்டு பேங்குகள் மேலயும் ரொம்ப அதிகமான வரிய போடுறாங்க. ஆனா இந்தியா கிட்ட அந்த அளவுக்கு எண்ணெய் வளம் இல்ல. அதனால இந்த மாடல் நமக்கு செட் ஆகாது.
சரி, அடுத்தது மொனாக்கோ. இது பணக்காரங்களுக்கான ஒரு வரி புகலிடம். அங்க சொத்து விலைகள் ரொம்ப அதிகம். நம்ம ஜிஎஸ்டி மாதிரி அங்க இருக்கிற விஏடி வரி கிட்டத்தட்ட இருபது சதவீதம். இதனால அங்க வாழ்றதுக்கு ரொம்ப செலவாகும். இந்த மாதிரி ஒரு நிலைய இந்தியால உருவாக்குனா அது சாதாரண மக்களுக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடும்.
பெர்முடாவை எடுத்துக்கிட்டா அங்கேயும் இன்கம் டாக்ஸ் இல்ல. ஆனா அவங்க இறக்குமதி வரி, வண்டிக மேல போடுற வரி, நிலவரின்னு மத்த வழிகள்ல பணத்தை வசூலிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க பேரோல் டாக்ஸ்னு ஒண்ணு இருக்கு. இது கிட்டத்தட்ட இன்கம் டாக்ஸ் மாதிரியே சம்பளத்து மேல போடுற வரிதான். ஆக பேர் தான் வேற, ஆனா விஷயம் ஒண்ணுதான்.
இந்த உலக உதாரணங்கள்ல இருந்து நமக்கு ஒண்ணு தெளிவா புரியுது. ஒரு வரிய நீக்கினா அந்த இழப்பை ஈடுகட்ட வேற ஒரு வரிய போட்டே ஆகணும். சரி, இப்ப மறுபடியும் இந்தியாக்கு வருவோம். நமக்கு முன்னாடி இருக்கிற கடினமான தேர்வுகள் என்னென்ன?
நமக்கு முன்னாடி ரெண்டு முக்கிய வழிகள் இருக்கு. ஒன்னு, ஜிஎஸ்டியை இன்னும் அதிகப்படுத்துறது. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. ஜிஎஸ்டி ஏழை பணக்காரன்னு வித்தியாசம் பார்க்காது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வரி விதிக்கும். இதனால பணக்காரங்களை விட ஏழைகள் தான் விகிதாசாரப்படி அதிகமா பாதிக்கப்படுவாங்க. ரெண்டாவது வழி, பரம்பரை வரி மாதிரி ஏதாவது புது வரிகளை கொண்டு வரது.
இந்த பரம்பரை வரிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான யோசனை. அதாவது ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு சொத்து கைமாறும் போது அதுக்கு வரி விதிக்கிறது. இதுக்கு பின்னாடி இருக்கிற வாதம் என்னன்னா, அந்த சொத்துக்காக வாரிசுகள் உழைக்கல, அதனால கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிற ஒருத்தரோட சம்பளத்துக்கு வரி போடுறதை விட இந்த மாதிரி வர்ற சொத்துக்கு வரி போடுறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு சிலர் சொல்றாங்க.
கடைசியா பார்த்தா வருமான வரியை ரத்து செய்யறதுங்கிறது சரி தப்புன்னு சுலபமா பதில் சொல்லிடுற விஷயம் கிடையாது. ஒரு பக்கம் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் இன்னொரு பக்கம் அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய வருமான இழப்பு ஏற்படும். அதை சரி செய்ய ரொம்ப கடினமான முடிவுகளை எடுத்தாகணும். அப்போ உண்மையிலேயே நியாயமான ஒரு வரி அமைப்புன்னா அது எப்படி இருக்கணும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.